வணக்கம், வந்தனம், நமஸ்கார். நான் உங்கள் சரசம்மா பேசுகிறேன். sara'su sweet home வழங்கும் அரிசியில் இத்தனை வகைகளா? தமிழ்நாட்டில் விளையும் அரிசியின் வகைகள் பற்றிய இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இப்போ வந்து நீங்கள் வந்து நெல் செடி யாரும் பார்த்ததே கிடையாதுன்னு சொல்லுவீங்க. நெல் பாருங்கள், இதுதான் நெல்லோட பிளான்ட்டு, பேடின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில், தமிழில் நெல், நெல் விளையும் செடி. இப்போ பாருங்கள், இப்போ நெல் விளையும் செடி எல்லாம் பார்த்தீங்க, இந்த மாதிரி தான் பச்சை பசேல்னு வளரும். இதுலேருந்து தான் நெல்லிலிருந்து தான் நம்மளுக்கு வந்து அரிசிகள் விளைவிக்கப்படுங்க. வகை வகையான அரிசிகள் நமக்கு கிடைக்கின்றன. நாம் முன்னும் இப்பொழுது டாப் டென் வரிசையில் அரிசியை பற்றி வகைகள் பார்ப்போம். நம்பர் ஒன், கருப்பு கவுனி அரிசி. கருப்பு கவுனி அரிசி பண்டைய ஆசிய மக்களால் பயன்படுத்தப்பட்டு வந்தது. இந்த வகை அரிசி வந்து என்ன சொல்கிறேன்னா பேரரசர் உணவு என்றும், இதில் வந்து ஆக்சி ஆன்டிடென்ட்ஸ், நார்சத்து, சர்க்கரை முதலியவற்றை இவற்றில் உள்ளது. ஏன்னா சர்க்கரை வந்து இது குறைக்கிறதுக்கு இந்த கவுனி அரிசி, கருப்பு கவுனி அரிசி இங்கே காட்டின்னு இருக்கேன் பாருங்கள், இதுதான் கருப்பு கவுனி அரிசி. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இது வந்து நம்மளோட அரசர்களின் உணவு, பேரரசர்களின் உணவுன்னு சொல்லிட்டு இதை குறிப்பிடுறாங்க. இந்த அரிசியை நீங்கள் நம்ம வந்து பயன்படுத்துறதுல இப்போ இனிப்பு வகைகளுக்கு நம்ம இதை கண்டிப்பாக பயன்படுத்துகிறோம். செட்டிநாடு இனிப்பு வகைகளில் முக்கியமாக இது பங்கு வகிக்கும் பங்கு வகிக்கும். அதனால் வந்து நம்ம வந்து இது வந்து ஒன்றும் இல்லை, வெல்லம் சர்க்கரைலாம் போட்டு வெல்லம் ஜீரா மாதிரி வெல்லம் எடுத்துட்டு பதம் எடுத்துட்டு அதில் வந்து கவுனி அரிசி வேக வச்சு இதில் போடுவாங்க. இதுக்கு வந்து கவுனி அரிசிக்கு வேறு பெயர்கள் வந்து கருப்பு கவுனி அரிசி, கருப்பு அரிசி, கவுனி அரிசி, பிளாக் Rice, இங்கிலீஷில் பிளாக் Rice சொல்லுவோம். அப்புறம் மணிப்புரி Rice அப்படி சொல்லுவோம். இதுக்கு பலவிதமான பெயர்கள் இதுக்கு. இப்போ இதனோட மருத்துவ குணங்களை நம்ம பார்க்கலாம். கருப்பு கவுனி அரிசி கல்லீரலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்ற உதவுகிறது. கருப்பு கவுனி அரிசி நீரிழிவு நோயை தடுக்க உதவுகிறது. இது வந்து அரிசி வந்து வீக்கத்தை கட்டுப்படுத்த உதவுகிறது. இது வந்து நம்ம வந்து எப்பாவது தான் நம்ம சாப்பிடுவோம். நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களான்னு தெரியல, ஆனால் கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துட்டு சாப்பிட முயற்சி பண்ணுங்கள். ஒன்றும் இல்லை, நல்லா வெல்லம் ஜீரா மாதிரி பதத்துக்கு எடுத்துக்கின்னு அந்த கவுனி அரிசி கேளுங்க. கருப்பு கவுனி அரிசி கடையில் விற்கிது, கேட்டு வாங்கி அதை வந்து நீங்கள் வந்து வேக வச்சுட்டு இந்த பதம் வந்த உடனே அதில் போட்டு கிளறிடுங்க. இது சிகப்பரிசி, புட்டரிசி வந்து நம்ம வந்து இது செய் புட்டு இது பண்ணுவோம் இல்லைங்களா, தித்திப்பு இனிப்பு அரிசின்னு சொல்லிட்டு நம்ம பலகாரம் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி இதை செய்து நீங்கள் சாப்பிடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நல்லது இருக்கும். கருப்பு கவுனி அரிசி ரத்த ஓட்டத்தை சீராக்கும், கொழுப்பு படிவங்களை ரத்த இதயத்திலிருந்து குறைக்கிறது, மேலும் மாரடைப்பிலிருந்து இது காக்கிறது. கவுனி அரிசி மிகவும் கொழுப்பை, கெட்ட கொழுப்பை குறைக்கிறதுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். இதை நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு வந்து வந்து சொல்லுங்கள். இது வந்து அரிசியின் வகைகளில் முதலிடம் வகிக்கிறது.
இப்போ பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் சமையலுக்கு வந்து இந்த அரிசிங்கெல்லாம் பயன்படுத்திட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த காலத்தில் வந்து நம்ம வந்து இந்த அரிசின்னா என்னன்னே தெரியாதவங்களும் நிறைய பேர் இருக்க தான் செய்கிறாங்க. அதனால தான் வந்து இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். டாப் டென் வரிசையில் முதலிடத்தில் பிடிப்பது கருப்பு கவுனி அரிசி. இதுக்கடுத்து நம்ம வந்து வரப்போகும் பார்க்கலாம், வரப்போகும் வீடியோவில் பார்க்கலாம். இப்போ வந்து பாருங்கள், சமையல் குறிப்புகள் சொல்லி இதை பார்க்க போனால் இப்போ தான் நான் சொன்னேன், கருப்பு கவுனி அரிசி வந்து பல்வேறு வகையான இட்லி, தோசை, இதை வந்து தேங்காய் போட்டு அதுதான் சொன்னேன் இல்லைங்களா. அரிசி வேக வச்சுட்டு சர்க்கரை பா எள்ளும் பாகம் எடுத்துட்டு அதில் போட்டுட்டு தேங்காய் இது மாதிரி புட்டுலாம் செய்யலாம். மாம்பழம் சேர்த்தும் இதை சாப்பிடலாம். கொழுக்கட்டை சா கொழுக்கட்டை செய்யலாம். சாதமாக வடித்து அதில் வந்து காய்கறிகளோடு சேர்த்து இதை நம்ம சாப்பிடலாம். செட்டிநாடு உணவகத்தில் வந்து கண்டிப்பாக வந்து இனிப்பு வகையாக இதை வந்து கண்டிப்பாக பயன்படுத்துவாங்க. இதில் கஞ்சி வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப ருசியாக இருக்கும். நம்மளுக்கே தெரியாமல் நாம் சாப்பிடும் பாரம்பரிய உணவுகளில் நோய் எதிர்ப்பு சக்தி கண்டிப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம வந்து முன்னோர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதை நம்ம வந்து இப்போ பயன்படுத்துறது கிடையாது கண்டிப்பாக. அதனால் வந்து நான் சொல்கிறேன், நம்ம வந்து முன்னோர்கள் சொன்னதை வந்து நம்ம கண்டிப்பாக கே கேட்கணும். கேட்டு நம்ம வந்து இதை பயன்பெறுமாறு மிகவும் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். இப்போ நீங்கள் சாப்பிடாதவங்களா இருந்தால் கூட நீங்கள் கொஞ்சமாக ஒரு கிலோ வாங்கி, ஆனால் இது கொஞ்சம் விலை வந்து ஜாஸ்தி, விலை ஒன்றும் ஜாஸ்தி இல்லை, நூறு நூற்றி ஐம்பது தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் வாங்கி இதை பயன்பெறுமாறு வேண்டிக் கொள்கிறேன். நம்பர் டூ, இப்போ வந்து புழுங்கலரிசி. புழுங்கலரிசி பற்றி எல்லாருக்குமே தெரியும். நம்ம தினமும் சமையலில் பயன்படுத்துறது தான். அந்த அரிசி வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப வந்து பயனுள்ளதாக இருக்குது. புழுங்கலரிசி நம்ம சாப்பிட்றது இப்போ புழுங்கலரிசி பச்சரிசியெல்லாம் சாப்பிடுவோம். இது புழுங்கலரிசி பாருங்கள், மகப்பேறு காலங்களில் உண்ண வேண்டிய அரிசி. இது வந்து தாய்மார்களுக்கு தாய்ப்பால் சுரக்கும். இதில் வந்து நம்ம வந்து கஞ்சி கஞ்சி சாதம் செய்தால் வந்து ரொம்ப ருசியாகவும் இருக்கும். ஏன்னா வந்து நம்ம வந்து பெண்கள் வந்து இதை வந்து புழுங்கலரிசி நிச்சயமாக சாப்பிட வேண்டிய ஒரு அரிசி ஆகும். இதுக்கு வந்துங்க கஞ்சி சாதம் சாப்பாடு வடித்து சாம்பார் காய்கறிகளோடு சேர்த்து சாப்பிடவும் இது நிறைய உதவுகிறது. அதுக்கு அடுத்து வந்து பாருங்க, நம்பர் த்ரீ நம்பர் த்ரீ வந்து சிகப்பு கவுனி அரிசி. இப்போ நம்ம வந்து கருப்பு கவுனி அரிசி பார்த்தோம் இல்லைங்களா, இப்போ சிகப்பு கவுனி அரிசி. இந்த அரிசியை வந்து சத்துக்கள் நிறைய இருக்குது. இட்லி, ஆப்பம், பணியாரம் சொல்லிட்டு எல்லா விதமானதும் நம்ம வந்து சாப்பிட்றதுக்கு தகுந்தது. புதுமண தம்பதிகள் உண்ண வேண்டிய அரிசியாகும். குழந்தைகளுக்கும் வந்து இது நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கும். சிகப்பு கவுனி அரிசி இது வந்து இங்கே காட்டியிருக்கேன் பாருங்க. குழந்தை நல்ல ஆரோக்கியத்துடன் பிறக்கவும் உருவாகவும் இந்த சிகப்பு கவுனி அரிசி வந்து ரொம்ப நல்லது. இது வந்து நல்ல உணவாகவும் நம்ம இருக்கும். இது இனிப்பு பலகாரங்கள் செய்ய மிகவும் நல்லது.
இப்போ பாருங்கள், இப்போது இந்த அரிசியில் வந்து இதே மாதிரி நான் கருப்பு கவுனி அரிசியில் சொன்னேன் இல்லைங்களா, இனிப்பு வெல்லம் வந்து நல்லா வந்து பதம் எடுத்துக்குங்க. சர்க்கரை அதிரசம் வெள்ளை அதிரசம்லாம் பண்ணுறோம் இல்லைங்களா, நம்ம வெள்ளை அதிரசம் பதம் எடுத்துக்கிற மாதிரி எடுத்துக்கிட்டு இதை வந்து நீங்கள் வந்து இந்த அரிசியை வந்து வேக வச்சு அதில் போட்டு கிளறி நீங்கள் வந்து தேங்காயுடன் சேர்த்து சாப்பிடலாம்.
மூங்கில் அரிசி மூங்கில் அரிசி வந்து நம்பர் ஃபோர். இது வந்து நம்மளுக்கு கிடைக்காது இந்த மூங்கில் அரிசி. ஆனால் வந்து கிடை கிடைச்சா நீங்கள் வந்து வாங்கி சாப்பிடுங்க. ரொம்ப நல்ல நம்ம சத்துள்ள அரிசி. இந்த அரிசி வந்து பாருங்கள், எலும்புகள் பலம் பெறவும், முழங்கால், நம்ம முழங்கால்லாம் நோவுதுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த முழங்கால் நோவுறது அது எல்லாமே வந்து அது தீர்த்துடுது. நாளடைவில் மூங்கில் அரிசி சாப்பிட்டே இருக்கும்போது அந்த அந்த இதில் பிரச்சனைலாம் நம்மளுக்கு போயிடும். மூங்கில் அரிசி வந்து சர்க்கரை நோயாளிக்கு ஏற்றது, உடலுக்கு தேவையான சக்திகளை கொடுக்கும். Vitamin B six, phosphorus, calcium இது எல்லாமே இந்த மூங்கில் அரிசியில் இருக்குது. இதில் வந்து ந நம்ம வந்து நீங்கள் கிடைச்சா மூங்கில் அரிசி வந்து கோதுமை மாதிரி இருக்கும் பாருங்கள். இது பார்க்கறதுக்கே உங்களுக்கு கோதுமை மாதிரி தான் தெரியுது. இதுதான் மூங்கில் அரிசி. இது வந்து பாருங்கள், சமைக்கும் முன் பன்னெண்டு மணி நேரம் தண்ணீரில் ஊற வச்சுட்டு அப்புறமா ப்ரெஷர் குக்கரில் ஆறு நிமிஷம் ஆறு முதல் எட்டு விசில் வர வரைக்கும் வைங்க. உங்களுக்கு வந்து அந்த அரிசி வந்து ரெடி ஆகிடும். இதில் இட்லி தோசை எல்லாமே பண்ணலாம். மாவு அரைச்சி கொழுக்கட்டை பண்ணால் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஏன்னா ஒரு முறை நாங்கள் மாவு அரைச்சி கொழுக்கட்டை தான் அது பண்ணோம், பவுட்ராக பண்ணி சமையல் சாப்பாடெலாம் பண்ணலை. அதனால நீங்கள் வந்து ஆனால் அதை ஊற வைக்கணும், எட்டு மணி நேரம் ஊற வைக்கணும்னு சொல்கிறாங்க சாப்பாட்டுக்கு. நம்பர் ஃபைவ், இது வந்து மாப்பிள்ளை சம்பா அரிசின்னு சொல்லுவாங்க. இந்த அரிசி பாருங்கள், நல்லா கலராக எப்படி இருக்குது பாருங்கள். மாப்பிள்ளை சம்பா அரிசி பற்றி நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம் இருக்குது. நீரிழிவு நோயாளிகளுக்கு ரொம்ப இது சோறு, நம்மளுக்கு நீரிழிவு நோயாளிகளுக்கு சோர்வாக இருக்கும் இல்லைங்களா, அந்த சோர்வெல்லாம் நீக்கி நரம்புகளுக்கு வலுப்பெறும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது கலர் பாருங்கள், ஒரு மாதிரி ப்ரௌன் கலர் இருக்கும். இது இந்த ப்ரௌன் கலர் சிகப்பரிசின்னு சொல்கிறோம் இல்லையா, நம்ம கடையில் கூட விற்கிது. இந்த சிகப்பரிசிலே நல்லா நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அதை நம்ம அதை பார்த்து வாங்குங்க. பார்த்து வாங்கினா தான் உங்களுக்கு வந்து புரியும். இது பாருங்கள், நல்ல சிகப்பு கலராகவே கட்டை மாதிரி நல்ல சிகப்பு கலராக இருக்கும். இதை ஊற வச்சு இனிப்பு பலகாரமாக கூட நம்ம சாப்பிட்லாம். தமிழ்நாட்டின் பாரம்பரிய அரிசி வகைகளுள் இதுவும் ஒன்று. இது வந்து மினரல்ஸ், புரதசத்து, உயிர் சத்து அதிக அளவில் இதில் இருக்குது. இது வந்து அந்த காலத்தில் வந்து புது மாப்பிள்ளை அல்லது மணமகன் அவர்களுக்கெல்லாம் வந்து இந்த சாப்பாடை வந்து அடு வடித்து போடுவாங்க. வடித்து போட மாட்டாங்க, இது இனிப்பு பலகாரமாக செய்வாங்கன்னு சொல்லுவாங்க. இனிப்பு பலகாரம்னா வெல்லம் வெல்லம் வந்து நல்லா வந்து பாகு எடுத்துட்டு அந்த வெல்லத்தில் இதில் சாதம் பண்ணி இதில் போடுவாங்க. இல்லை கட்டை அரிசின்னு வெறும் வெல்லம் தண்ணியிலேயே வந்து பாகு எடுக்கிற தண்ணியிலே வந்து இதை நல்லா கலரி தேங்காய் பருப்பு, தேங்காய் சிறுபருப்பு இருக்குங்களா, அது எல்லாமே கொஞ்சம் வறுத்து அதில் போட்டு, சிறுபருப்பு வாசனையாக இருக்கும், அதெல்லாம் போட்டுட்டு அப்படியே வந்து நல்லா ஊற வச்சுட்டு அதை வந்து நல்லா காஞ்சிட்ட பிறகு நல்லா பிடிச்சி பிடிச்சி நல்லா சாப்பிடுவாங்க, எல்லாருக்கும் கொடுப்பாங்க. ரொம்ப ருசியான அரிசி, சாப்பிட ரொம்ப ருசியாக இருக்கும். இரும்பு சத்து மற்றும் துத்தநாக சத்து கொண்டது. ஹீமோகுளோபின் மற்றும் மயோகுளோபின் உற்பத்தி செய்யப்படுகிறது. சதைகள் மற்றும் திசுக்களுக்கு தேவையான ஆற்றலை இது தருகிறது.
பூ நிலம் கொண்டுள்ளதால் அதிகமான சர்க்கரை வந்து இது வந்து சர்க்கரை நோயாளர்களுக்கு அதிகமாக சர்க்கரை வந்து ஏற்றாத சர்க்கரையை வந்து குறைக்கும் தன்மை உடையது. அதனால் வந்து இது தாராளமாக வந்து இந்த அரிசி வந்து சர்க்கரை நோயாளர்கள் எல்லாருமே வந்து நல்லா சாப் சாப்பாடாகவும் அரிசி சாப்பாடாகவும் நம்ம செய்யலாம். நம்பர் சிக்ஸ், தமிழ்நாட்டின் பாரம்பரிய அரிசிகள் பூங்கார் கைக்குத்தல் அரிசின்னு சொல்லுவாங்க. இது பாருங்கள், ஒரு மாதிரி ரெட்டு கலரில் அந்த அரிசி வந்து எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அரிசி பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் உள்ள அந்தோசயனின் காரணமாக பார்ப்பதற்கு வெளிர் சிகப்பு நிறத்தில் இருக்கும். மற்ற பாரம்பரிய அரிசியை காட்டிலும் இது சத்து மிக்கதாக இருக்கும். ரத்தத்தில் உள்ள ஹீமோகுளோபின் வந்து அதிகரிக்க உதவும். இந்த உணவினை பழைய சோறு மாதிரி நம்ம வடிச்சிட்டு பழைய சாதம் மாதிரிலாம் சாப்பிட்றோம் இல்லைங்களா, நீராகாரம் அந்த மாதிரிலாம் உட்கொள்ளும் போது இதுக்கு வந்து விட்டமின் பி சத்துக்கள் இதுலேருந்து அது கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. இதை பவுட்ரு பண்ணி இடியாப்பம் நம்ம ஒரு ஒரு இதில் வந்து பவுட்ரு பண்ணி இடியாப்பமாகவும் கொழுக்கட்டை இடியாப்பம், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே இது வந்து வந்து சாப்பிட்றதுக்கு வந்து ஒரு வசதியான அரிசினே சொல்லலாம். ச சத்துமிக்க அரிசினும் கூறலாம். இதனோட மருத்துவ குணங்கள் தான் இப்போ நம்ம பார்த்துட்டு வரோம். இந்த உணவில் வந்து முக்கியமாக வந்து ஐம்பது கிராம் அளவில் மூன்று கிராம் நார் சத்து, நாற்பத்தெட்டு கிராம் கார்போஹைட்ரேட், எட்டு விழுக்காடு புரத சத்து இந்த வந்து அரிசியிலேருந்து நம்மளுக்கு கிடைக்கிது. கண்டிப்பாக இது கிடைச்சா நீங்கள் வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். இதுலேயும் அதே மாதிரி தான் நம்ம இதை பவுட்ரு பண்ணிவிட்டு நல்லா காய வச்சு ஊற வச்சு அதை எடுத்துட்டு பவுட்ரு பண்ணிவிட்டு இது சாப்பிட்டிங்கன்னா பவுட்ரு பண்ணி நல்லா வெல்லம் இதில் நல்லா கொழுக்கட்டை மாதிரி, இடியாப்பம் மாதிரி, இட்லி, தோசை, பொங்கல் எல்லாமே செய்ய உகந்த அரிசி தான். சாதமும் வடித்து அந்த காலத்தில் அரிசி கிடைக்கலையேன்னு பார்க்க மாட்டாங்க. கிடைக்கிற அரிசியில் இந்த மாதிரி இடியாப்பம், சாப்பாடு எல்லாம் செய்து அவங்க சாப்பிடுவாங்க. நம்ம இப்போ கலர் போடுறோம்னு சொல்கிறீங்களா, அந்த மாதிரி அந்த காலத்தில் கலர் பவுடர் அந்த மாதிரிலாம் எதுவும் ஃபுட் கலரிங்லாம் யூஸ் பண்ண மாட்டாங்க. நம்பர் செவன், இது வந்து பாருங்கள், சீரக சம்பா அரிசி. சீரக சம்பா அரிசி எல்லாருக்குமே தெரியும். நம்ம பிரிஞ்சி அந்த இதெல்லாம் செய்வோம். சீரக சம்பாவில் காயுடன் சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப காய்கறிகளுடன் சேர்த்து சாப்பிட சீரக சம்பா அரிசி ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப ருசியான அரிசியும் கூட. நோய் எதிர்ப்பு சக்தியை இது அதிகரிக்கும். உடலில் அடங்கியுள்ள ஃபைட்டோ நியூட்ரியன்ஸ் பல்வேறு நோய்களுக்கு எதிராக செயல்படும். பார்ப்பவர்கள் சீரகம் போல் இது இருப்பதால் சீரகம் மாதிரியே குட்டியாக சின்னதாக இருக்கும். அதனால் வந்து இதுக்கு சீரக சம்பா சீரக சம்பான்னு அழ சொல்கிறாங்க. இந்த அரிசியில் வந்து நல்லா பாருங்கள், அதனோட தன்மை ரொம்ப குட்டியாக இருக்கும். நம்ம நம்ம க வெஜிடபிள் பிரிஞ்சி பிரிஞ்சி இந்த மாதிரிலாம் செய்து சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம பாஸ்மதி ரைஸ் சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த பாஸ்ர பாஸ்மதி ரைஸ்க்கு நிகரான ச சக்தி அதோட எக்ஸ்ட்ராவே சக்தி கொண்டது. இதனோட மருத்துவ குணங்கள் பார்த்திங்கன்னா இந்த அரிசி ந நரம்பு மண்டலத்தை காக்கிறது, சர்க்கரை நோய்களுக்கு ஏற்ற உணவாகும். சரும சுருக்கம், இந்த அரிசி வந்து பொலிவுடன் மினுமினுக்கும், சரும தோல் வந்து மினுமினுக்க செய் செய்யும். புரியுதுங்களா? இந்த நூற்றாண்டு காலத்தில் நம்ம வந்து சீரக சம்பா அரிசி யாரும் முக்கால்வாசி பேர் வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறதில்ல, பாஸ்மதி Rice தான் வாங்குவீங்க. அதை பற்றி நீங்கள் சீரக சம்பா அரிசியை யூஸ் பண்ணால் ரொம்ப உங்களுக்கு உடலுக்கும் நல்லது, மனதுக்கும் நல்லது, நம்ம சருமத்திற்கும் நல்லது. சரிங்களா? உடல் வளர்ச்சிக்கு மற்றும் மன வளர்ச்சிக்கு மேம்படும். குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து இது சாப்பாடாகவே சாதம் நம்ம காய்கறியோடு சேர்த்து சாப்பிடுவோம் இல்லையா, அந்த சாப்பாடு, சாதம், குழம்பு, அதை அந்த அந்த மாதிரி கூட குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லது. உடலில் உள்ள உறுப்புகள் இளமைத்தன்மையாக இருக்கும். இட்லி, தோசை இதை செய்யறதுக்கு தேவையான சமையல் குறிப்புகள்: இட்லி, தோசை, பொங்கல் செய்வோம், பிரிஞ்சி செய்வோம், காய்கறிகளுடன் சேர்த்து சாப்பிடவும் இந்த அரிசி மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். சரிங்களா? நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு அம்மாவுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளீஸ் பெல் ஐக்கன் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் போடும் எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நீங்கள் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ணால் தான் உங்களுக்கு வர நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் கிடைக்கும். உடனே இந்த வீடியோக்களை நீங்கள் பார்க்கலாம். இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எல்லா வகை அரிசியை பற்றி நான் சொல்லியிருக்கேன். நம்ம சாப்பிட்ற பொருட்கள் இப்படி தான் இருக்கணும், இப்படி இதை சாப்பிடாதீங்க, அதை சாப்பிடாதீங்கன்னு நிச்சயமாக அப்படிலாம் கிடையாது. நம் தமிழ்நாட்டில் பாருங்கள், இட்லி, தோசை நம்ம சாப்பிட்ற உணவுகள் நான் சத்துள்ள உணவுகள் தான். அதனால் வந்து நம்ம கண்டிப்பாக வந்து நாம் எடுத்துக்கொள்ளும் உணவு மிகவும் அருமையான உணவு. நம்பர் எயிட், கருங்குருவை அரிசி. இது வந்து கருங்குருவை, இதனில் நெல் கருநீலம் கருநீலம் கொண்டது. பாருங்கள், இதனோட நெல் வந்து அதிலே காட்டியிருக்கேன் பாருங்கள், நான் அரிசிலேயே கருநீரம் கொள்ளது. அரிசி செந்நிறம். இது ஒரு மாமருந்தாகும். இது அரிசியுடன் மூலிகையை போட்டு நீங்கள் இந்த அரிசியோட மூலிகை போட்டு நீங்கள் செய்தீங்கன்னா கா இது வந்து காயக்கல்பம் மாதிரி நம்மளுக்கு வந்து யூஸ் ஆகும். காயக்கல்பம்னு அந்த காலத்தில் சொல்லியிருக்காங்க இல்லையா, அது வந்து இந்த அரிசிலை உடலை வலுவாக்கும். பல இது வந்து இது பாருங்கள், இந்த அரிசியே பாருங்கள், கருப்பு வெள்ளையாக வந்து நீட் நீட்டாக இருக்கும் அந்த அரிசி. அது ரொம்ப நல்லது. காயக்கல்பத்துக்கு இந்த அரிசியை கண்டிப்பாக யூஸ் பண்ணுறாங்க. இதுவும் இட்லி, தோசை, நம்ம அடை செய்யணும் இல்லைங்களா, அரிசி அடை, இந்த மாதிரி செய்கிறதுக்கும் நம்மளுக்கு வந்து சாதம் எல்லாத்துக்கும் இது யூஸ் பண்ணலாம். கிடைச்சா கிடைக்கும்போது நீங்கள் வாங்கி கண்டிப்பாக இந்த அரிசிங்களெல்லாம் யூஸ் பண்ணுங்கள். கிடைக்கலன்னா பரவாயில்ல, கிடைக்கும்போது வாங்கி யூஸ் பண்ணுங்கள். ஒரு முறைனா வந்து நம்ம யூஸ் பண்ணணும் கண்டிப்பாக. நம்பர் நைன், இது வந்து கிச்சிலி சம்பா Rice. இது வந்து ஆக்சுவலி நம்ம வந்து இந்த கிச்சிலி சம்பா Rice வந்து நான் டெய்லி சாப்பாட்டுக்கே யூஸ் பண்ணுவோம். நம்ம நான் அம்மா வந்து கிச்சிலி சம்பா Rice தான் யூஸ் பண்ணுறேன் டெய்லி.
இந்த வகை அரிசி வந்து இந்தியாவின் ஆரா அரிசி ஆராய்ச்சி கழகம் பல அரிசிகளை உருவாக்கியுள்ளது. எளிதான செரிமானமாகும், நோய் எதிர்ப்பு சக்தி உண்டாகும். அந்த மாதிரி வந்து இந்த வகையில் இந்தியாவில் வந்து ஆராய்ச்சி பண்ணதில் நம்மளுக்கு வந்து இந்த அரிசியை வந்து இவங்க எளிதில் செரிமானமாகும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதனால் மதியம் சாப்பாட்டுக்கு கண்டிப்பாக செய்யலாம். சர்க்கரை நோயாளிகளுக்கு ஏற்ற உணவாகும். இதனோட மருத்துவ குணங்கள், இதனை கொண்டு இனிப்பு வகைகள், சாத வகைகள் மற்றும் கொழுக்கட்டை செய்ய பயன்படுகிறது. சாத வகைகள் மீன்ஸ் சாத வகைகள்னால் என்னது? எலுமிச்சை சாதம், தக்காளி சாதம், இந்த மாதிரி சாதங்கள், தேங்காய் சாதம், புளி சாதம், இந்த மாதிரி தயிர் சாதம், இந்த மாதிரி சாதங்கள் செய்ய இது வந்து மிகவும் நல்லதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. சீரக சம்பா இந்த சாரி இந்த அரிசி, இந்த பச்சரிசி இது ரொம்ப நல்ல உடம்புக்கு நல்லது. பாருங்கள், பல வகையான அரிசி வகைகள் இருந்தாலும் நம்மளுக்கு புதினா சாதம், இந்த மாதிரி சாதங்கள் எல்லா சாதமும், கருவேப்பிலை சாதம், புதினா சாதம் என்ற எல்லா சாதங்களும் செய்து நம்ம சாப்பிட்றதுக்கு இந்த அரிசி வந்து உகந்த அரிசின்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறாங்க சொல்கிறோம். நம்ம டெய்லி சாப்பாட்டுக்கே இது யூஸ் பண்ணிக்கலாம். சீக்கிரமாக வந்து ஜீரணமாகும், அதுதான் செரிமானம் ஆகும்னு சொல்கிறோம் இல்லையா, அதுதான். சரிங்களா? இப்போ பாருங்கள், இந்த அரிசியில் கொண்டு தான் நம்ம வந்து டெய்லி வந்து சாப்பாட்டுக்கு வந்து நம்ம சே சேர்க்கறது வந்து இந்த அரிசி கொண்டு நம்ம எல்லா விதமான பலகாரங்களும் செய்கிறோம். இப்போ பார்த்தீங்க இல்லைங்களா, எல்லா விதமான பலகாரங்கள், சாப்பாட்டு வகைகள், காய்கறிகளுடன் சேர்த்து இந்த ஒரு அரிசியே வந்து இந்திய ஆராய்ச்சி கழகம் நம்மளுக்காக வந்து கொடுத்துருக்குன்னு சொல்லலாம். வெஜிடபிள் Rice காய்கறியுடன் சேர்த்து சாப்பிடுது. பாருங்கள், தயிர் சாதம், எலுமிச்சை சாதம், காய்கறிகள் எல்லாத்தோடும் சேர்த்து சாப்பிட இந்த அரிசி ரொம்ப மெதுவானது அரிசியாகும். இப்போ பாருங்கள், காடை குழந்தான் நெல், இது வந்து கருடன் சம்பான்னு சொல்லுவாங்க. இந்த அரிசி வந்து தமிழர்கள் பாரம்பரிய நெல் வகையை சார்ந்தது. இந்த அரிசி கருடன் சம்பான்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. முதல் முதலாக வந்து இது வந்து கருடன் கழுத்தில் வெள்ளையாக இருப்பது போல கருடன் சம்பா நெல்லில் நுனிப்பகுதியில் வெள்ளையாக இருக்கும், மீதி பக்கம்லாம் சிகப்பாக இருக்கும். கருடன் சம்பா அரிசி இதனால் இது இதனோட தனித்துவம் என்று கூறுகிறோம். சரிங்களா? இந்த அரிசியோட தனித்துவமே இந்த அரிசியை பாருங்களே உங்களுக்கு தெரியும். இதுக்கு வந்து கொஞ்சம் வெள்ளை நிறமாகவும் இருக்கும், கொஞ்சம் அந்த ப்ரௌன் கலராக மாதிரி இருக்குது பாருங்க. இது வந்து பாருங்க, நோய் எதிர்ப்பு சக்தி கேட்டது, ஆரோக்கியமான உணவு, சாப்பாடு மற்றும் சிற்றுண்டிக்கு இப்போ டிஃபன் செய்கிறோம் இல்லைங்களா, கிச்சடி, பொங்கல் இந்த மாதிரிலாம் செய்கிறோம் இல்லைங்களா, இதுக்கெல்லாம் இந்த அரிசியை வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்ல உங்களுக்கு வந்து பலனை தரும். நல்லா மெலிசாகவும் இருக்கும். நல்லா செய்தால் வந்து உங்களுக்கு வந்து திருப்தியாக இருக்கும். சரிங்களா? ரத்த சோகை குறைபாடு உள்ளவர்கள் இந்த அரிசியை எடுத்துக்கொண்டால் நல்லது. டெய்லி சாப்பாட்டுக்கே இந்த அரிசியை எடுத்துக்கலாம். நீங்கள் சிறுநீரக தொல்லை உள்ளவர்களும் இதை எடுத்துக்கிட்டிங்கன்னா நாளடைவில் சிறுநீரக தொல்லையும் வந்து இதில் வந்து நம்மளுக்கு தெரியாமே கண்ணுக்கு தெரியாமே நம் மூதாதையர்கள் விட்டு போன இந்த அரிசி வகைகள் நாம் வந்து உபயோகப்படுத்தினால் நமக்கு இந்தந்த நோய் வந்து வராதுன்னு சொல்லிட்டு நம்ம கன்ஃபார்மாக வந்து இப்போ சொல்கிறோம். ஆனால் அப்போ வந்து நம்மளுக்கு தெரியாமலே அவங்க இந்த இது இந்த மாதிரி மருத்துவ குணங்கள் மிக்க அரிசிகளை நம்மளுக்கு விட்டு விட்டு சென்றிருக்கிறார்கள். இதனை நீங்கள் பயன்படுத்திக்கணும்னு சொல்லிட்டு நான் மிகவும் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். இந்த மாதிரி நிறைய அரிசி வகைகள் உண்டு. இப்போ இந்த அரிசிலையும் பாருங்கள், கொழுக்கட்டை, இடியாப்பம், கொழுக்கட்டை, அப்புறமா வந்து பொங்கல், காய்கறிகளுடன் சேர்த்து சாப்பிட இந்த அரிசி வந்து ரொம்ப ருசியாக இருக்கும், டேஸ்டியாக இருக்கும். சீக்கிரமாக குழந்தைகள் வந்து பெரிய வரைக்கும். தமிழ்நாட்டில் விளையும் எல்லா விதமான அரிசியை பற்றி நம்ம இதில் பார்த்தோம். இப்போ வந்து பாருங்கள், இந்த அரிசியின் பெயர் வந்து எல்லாமே உங்களுக்கு வந்து இப்போ சொல்கிறேன். அதனோட மருத்துவ குணங்கள் சொன்னேன், சமையல் குறிப்புகள் எல்லாமே இதில் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா sara'su sweet home வழங்கும்
ஆ ஆ ஆ ஆ ஆ.
அரிசியின் வகைகள். இப்போது இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் இதனோட வகைகள் தன்மைகள் தெரிஞ்சு கொள்ளலாம்.
கம்ப்ளீட்டே இல்லையே, த்ரீ சிக்ஸ்டியே இல்லையே.
இப்போ வந்து பாருங்கள், இப்போ எல்லா அரிசி வகைகளையும் நான் வந்து சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து கருப்பு கவுனி அரிசி.
இன்டர்நெட் சரியில்லை ஃபுல்லா.
அரிசி நிறைய தமிழ்நாட்டில் விளையுது. அதில் முக்கியமான அரிசிங்க மட்டும்தான் நம்ம எடுத்திருக்கோம். பாருங்கள், நம்பர் ஒன் கவு கருப்பு கவுனி அரிசி, மாப்பிள்ளை சம்பா, அடுத்து வந்து பூங்கார் கைக்குத்தல் அரிசி, அப்புறமா வந்து நான் சொல்லிட்டே வரேன் காட்டு யானம்.
அடுத்தது. ம்.
அரிசியின் பெயர்கள் இப்போ சொல்கிறேன் நான்.
ம்.
இத்தனை வகையான அரிசிகள் நம்மகிட்ட இருக்குது. மூங்கில் அரிசி,
ம்.
கிச்சிலி சம்பா, கிச்சிலி சம்பா அரிசி, அதுக்கப்புறம் வந்து
ஆமா.
தூய மல்லி அரிசி, சீரக சம்பா, கருடன் சம்பா,
மூணு வருஷத்துக்கு ரெண்டாயிரம் அது.
குடவாழை.
அதான் நானும் கேக்குறேன் என்னன்னு.
இப்போ வந்து அடுத்து வந்து குடவாழை.
ம்
நிறைய அரிசிகள் பற்றி இப்போ பார்த்தோம். கருங்குருவை, புழுங்கல் அரிசி, அன்னமழகி, இலுப்பை இலுப்பை பூச்சம்பா, கல்லுண்டை சம்பா, காடை சம்பா, காளான் சம்பா, கருஞ்சம்பா, கிச்சிலி சம்பா, கைவரை சம்பா, சீதா போகம், புழுகு சம்பா, மணக்கத்தை, மனை ச மணி சம்பா, மல்லிகை சம்பா, மல்லிகை சம்பா, மிளகு சம்பா, கைச்சம்பா, வளைத்தடி சம்பா, வாளான் அரிசி, மூங்கில் அரிசி, பழமை அரிசி, பழைய அரிசின்னு சொல்லுவாங்க அதை அதை தான் பழமை அரிசின்னு சொல்லுவாங்க. கார அரிசி, குண்டு சம்பா, குன்றுமணி சம்பா, சீரக சம்பா, கோரை சம்பா அரிசி, ஈர்க்கு சம்பா, பச்சரிசி, திணை, இது எல்லாமே வந்து அரிசியின் வகைகள் தான் சொல்லலாம். அப்புறமா வந்து கருப்பு கவுனி அரிசி இருக்குது இல்லைங்களா, அதிலே சிகப்பு சிவப்பு கவுனி அரிசி, சேலம் சன்னா, பூங்கார் அரிசி, கட்ட சம்பா அரிசி, சிங்கினி கார அரிசி, இலுப்பைப்பூ சம்பா அரிசி, காட்டு யானம் அரிசி சொல்லிட்டேன், சூரக்குருவை அரிசி, கருங்குருவை அரிசி, தங்க சம்பா, இந்த மாதிரி அரிசி வகைகள் நம்ம சொல்லிகிட்டே போகலாம். நம்ம தமிழ்நாட்டிலையும் அரிசிகள் வகைகள் நாம் வந்து சொல் சொல்லிக்கிட்டே வ போகலாம். வகை வகையான அரிசிகள் இருக்குது. அதனால் வந்து நீங்கள் வந்து நம்ம அரிசி சாப்பாடு சாப்பிட்றது வந்து ரொம்ப ஒவ்வொரு வகையான அரிசி சாதத்துக்கும் ஒவ்வொரு வகையான மருத்துவ குணங்கள், சமையல் குறிப்புகள் இருக்கிறது. அதனால் வந்து நீங்கள் வந்து சாப்பிட்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.